ஒரு பர்சன் வந்து கண்முழிக்கிறான். அவனை வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த நபருக்கு வந்து தான் எங்கே இருக்கோம் அப்படின்னே வந்து தெரியல. அப்போ இருட்டிலேருந்து ஒரு பர்சன் வந்து வரான். வரும்போது அவன் கையில் வந்து கொடூரமான ஆயுதங்களை வந்து எடுத்துகிட்டு வரான். படுத்துட்டு இருந்த அந்த நபரை வந்து ரம்பத்தால் வந்து அறுக்க ஆரம்பிக்கிறான். அவனோட ரத்தம் வந்து அப்படியே வந்து தெறிக்க ஆரம்பிக்குது. அந்த நபரை சுற்றி ஓவியம் வரையக்கூடிய அந்த ஷீட்ஸ் வந்து இருக்குது. அதில் வந்து அந்த ரத்தம் வந்து அப்படியே வந்து தெறிக்குது. இந்த மாதிரி ஒரு கொடூரமான சீரியல் கில்லரை வந்து ஸ்டார்டிங் சீனில் வந்து காமிக்கிறாங்க. மரணத்தை வந்து ஷார்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த வில்லனை வந்து ஹீரோ வந்து நினச்சி பார்க்குறான்.
நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஷார்ட் பண்ணுறான். அப்படி ஷார்ட் பண்ணால் தான் அவன் வந்து அடுத்த வாழ்க்கைக்குள்ளே போக முடியும். அவனோட எட்டாவது வாழ்க்கைக்குள்ளே வந்து போக முடியும்.
ஆனால் ஹீரோவால் அந்த கன்னை வச்சு வந்து ஷூட் பண்ண முடியல. மரணத்தால் மட்டும்தான் அவனை வந்து அடுத்த லைஃப்குள்ளே வந்து போக வைக்க முடியும். உன்னோட காதலி அந்த இடத்துல அந்த செகண்டில் வந்து சாகணும் அப்படிங்கிறது விதி. அதை உன்னால் வந்து தடுக்க முடியாது. உனக்கு அப்படி என்கிட்ட இருந்து என்ன தான் வேணும், ஏன் வந்து என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு வந்து ஹீரோ கேட்குறான். நீ ஒரு மனிதன், உன்கிட்ட வந்து பேசுறதுக்காக நான் மனித ரூபத்தில் உன் முன்னாடி வந்து தெரிகிறேன். ஆனால் என்னால் யாரா வேணா உருமாற முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளும் கண்டிப்பாக வந்து மரணிக்கப்படும். ஒன்றே ஒன்றை தவிர, அதுதான் மரணம். மரணம் மட்டும்தான் மரணிக்காது.
நீ இன்னொருவனோட உடம்புக்குள்ளே இருக்கும்போது தற்கொலை பண்ண முயற்சி பண்ண அப்படின்னா நான் உன்னை கடுமையாக வந்து தண்டிப்பேன். அதே மாதிரி இன்னொரு தவணை வந்து நீ கொலை பண்ண முயற்சி பண்ண அப்படின்னா அதை நான் தடுப்பேன். உன்னால் என்னை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மரணம் வந்து அவனை வந்து ஷார்ட் பண்ணுது. ஹீரோ வந்து அடுத்த வாழ்க்கைக்குள்ளே வந்து போகிறான். ஹீரோ வந்து தன்னோட கையை வந்து பார்க்குறான். பார்த்தா வந்து கை முழுவதும் வந்து ரத்தமாக இருக்குது. எங்கே இருக்கோம், யாரோட உடம்புக்குள்ளே இருக்கோம், இன்னும் ஏன் வந்து நினைவலைகள் வந்து வரல அப்படின்னு வந்து ஹீரோ வந்து யோசிக்கிறான். வெளியில் வந்து பார்க்குறான்.
அந்த இடமே வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. கொடூரமான ஓவியங்கள் எல்லாம் வந்து சுற்றி வந்து வரையப்பட்டிருக்கு. ஏன் இந்த இடம் ஃபுல்லும் ரத்த வாடை அடிக்குது? அது வந்து ரெட் கலர் பெயிண்ட்டாக அந்த வாளிக்குள்ளே இருக்கிறது வந்து ரத்தமா அப்படின்னு வந்து ஹீரோ வந்து பார்க்குறான். கரெக்டாக வந்து அந்த வாளிக்குள்ளே இருந்து அந்த நினைவலைகளோட ஒளி வந்து மேலே வருது. ஐயோ, இதை பார்க்கவே வந்து அருவருப்பாக இருக்குது அப்படின்னு வந்து வந்து ஹீரோ வந்து நினைக்கிறான். இப்போ வந்து அவனோட உடம்புக்குள்ளே வந்து நினைவலைகள் வந்து வருது. ஒரு சின்ன பையனை வந்து காட்டுறாங்க. அவனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டேலண்ட் இருக்குது. அவன் எதை பார்த்தாலும் அப்படியே அச்சு அசலாக வந்து வரைவான். அவன் வந்து ஒரு நல்ல ஓவியன். ஆனால் சமுதாயத்தில் எல்லாருமே வந்து அவனோட டேலண்ட்டை வந்து ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. இவனோட ஓவியத்துக்கு கிடைக்க வேண்டிய பரிசு டேலண்ட்டே இல்லாத ஆனால் வந்து பெரிய பணக்காரனோ இல்லை வந்து ஏற்கனவே ஒரு ஓவியம் வரைகிற ஒருத்தவனோட பையனோ அந்த மாதிரி வந்து ஸ்டேட்டஸான ஆட்களுக்கு வந்து கிடைக்கிது. இவனோட டேலண்ட் வந்து நிராகரிக்கப்படுது. ஒரு நாள் சோகமாக வந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு தடவை வந்து தற்கொலை பண்ணுறான். மேலே மொட்டை மாடியிலேருந்து கீழே வந்து விழுகும்போது ஒரு காரில் வந்து விழுந்துடுறான். அந்த உயிர் வந்து போராடுறதை வந்து அவன் வந்து பார்க்குறான். அதை பார்க்கும்போது அவனுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து தானாக வந்து வருது. உயிர் வந்து உடலை வந்து பிரியும் போது ஏற்படக்கூடிய அந்த அந்த ஒரு முகத்தை வந்து அவன் வந்து ஓவியமாக வந்து வரைகிறான். அவன் பார்த்த அந்த காட்சியை வந்து அவன் வந்து ஓவியமாக வரைஞ்சது வந்து நல்ல விலைக்கு வந்து போகுது.
அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து மனிதர்களை வந்து கடத்தி அவங்கள வந்து கொடூரமாக வந்து கொலை பண்ணி அவன் வந்து சாகடிச்ச அந்த மனிதர்களோட ரத்தத்தால் அவங்களோட பயத்தை, அவங்களோட உயிர் வாழணுங்கிற ஆசையை எப்படியாவது வந்து தப்பிச்சிடுவோம் அப்படின்னு நினைக்கிற அவங்களோட நம்பிக்கையை அதை வந்து ஓவியமாக வந்து வரைகிறான். ஒரு ஃபேமஸான வந்து ஆர்டிஸ்டாக வந்து மாறிடுறான். அவனோட ஓவியங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமான கோடிக்கணக்கில் வந்து விலை போகுது. அந்த நினைவலைகளை வந்து ஹீரோ வந்து உணர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து பயப்படுறான். நம்ம வந்து ஒரு சீரியல் கில்லர் உடம்புக்குள்ளேயா இருக்கோம், கொடூரமாக மனுஷங்களை வந்து கடத்தி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி அவங்களோட ரத்தத்தில் வந்து வரைகிற ஒரு கொடூரமான ஓவியனோட ஒரு சீரியல் கில்லரோட உடம்புலையா நம்ம இருக்கோம் அப்படின்னு வந்து பயப்படுறான். இதுவும் வந்து நல்லதுக்கு தான். இவன் எப்படி வந்து மற்றவங்கள வந்து கொடூரமாக வந்து கொலை பண்ணுறானோ அதே மாதிரி தான் வந்து வில்லன் வந்து மற்றவங்கள காரை ஏற்றி வந்து கொலை பண்ணுறான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், ரெண்டு பேருமே கொலைக்காரங்க. இந்த கொடூரமான சைக்கோவை வச்சு அந்த கொலைக்காரனை வந்து நான் வந்து கொல்றேன் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து நினைக்கிறான். அதிகமாக மனிதர்கள் வந்து நடமாடுற இடத்துல வந்து ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு, அதனால் நீயே வந்து போய் ஆஜராயிடு. வில்லன் வந்து அந்த அட்வொகேட்டை பார்த்து, நான் வந்து ஒரு பெரிய லா கம்பெனிக்கு உன்னை வந்து ஓனர் ஆக்கிடுறேன், உனக்கு வந்து நிறைய பணம் வந்து தரேன், இந்த டீல் வந்து உனக்கு ஓகேவா அப்படின்னு வந்து வில்லன் வந்து கேட்குறான். ஒரு பெரிய லா கம்பெனிக்கே நம்ம வந்து ஓனர் ஆக போகிறோம், நிறைய பணம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஆசையில் அட்வொகேட் வந்து டீலுக்கு வந்து ஓகே சொல்லிடுறான். வில்லனோட அந்த காரிலோட டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய கேமராவில் இந்த ஆக்சிடென்ட் வந்து பதிவாயிருக்கும். அந்த மெமரி கார்டை எடுத்து அந்த வில்லன் வந்து மழை வந்தது அப்படின்னா அது வடிகிறதுக்காக ஒரு சின்ன பள்ளம் வந்து இருக்கும், அதுக்குள்ளே வந்து போட்டுடுறான். அந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்தப்ப அந்த ஃபவுண்டைன் பென்னும் அந்த பள்ளத்துக்குள்ளே தான் வந்து விழுந்திருக்கும். சீரியல் கில்லரோட உடம்புக்குள்ளே தான் வந்து ஹீரோ வந்து இருக்கான். ஸோ அதனால் வந்து அவனை வந்து ஹீரோனே வந்து கூப்பிடலாம். ஹீரோ வந்து அந்த மெமரி கார்டையும் அந்த ஃபவுண்டைன் பெண்ணையும் வந்து எடுக்கிறான். உன்னை கொன்னதுக்காக நான் அவனை வந்து கண்டிப்பாக வந்து பழி வாங்குவேன், மரணமே வந்து அவனை வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணாலும் நான் வந்து அவனை வந்து கொலை பண்ணுவேன் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து நினைக்கிறான்.
ஆனால் அவன் வந்து பெரிய பணக்காரன், தான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், எப்படி வந்து அவனை வந்து நம்ம வந்து சந்திக்கிறது, சந்திக்க வாய்ப்பு கிடைச்சா தானே வந்து அவனை வந்து கொலை பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து யோசிச்சுட்ருக்கான். திடீர்னு அவனோட மூக்குலேருந்து ரத்தம் வருது. அப்படியே வந்து மயங்கி வந்து ரோட்டில் வந்து விழுந்துடுறான். ஹாஸ்பிட்டல் வந்து போகிறான். தனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து டாக்டர் கிட்ட வந்து கேட்குறான். உனக்கு வந்து பிரெயின் டியூமர் இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணுற அந்த ஸ்டேஜை வந்து நீ தாண்டிட்ட, நான் இன்னும் எவ்வளோ நாள் வந்து உயிரோடு இருப்பேன் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து கேட்குறான். நீ வந்து ஒரு மாதம் தாண்டுறதே கஷ்டம் அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்கிறாரு. ஹீரோ வந்து சிரிக்கிறான். நான் நினச்சதை பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மாதம் போதும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். ஹீரோக்கு வந்து ஒரு கால் வருது. ஹீரோ வந்து அவனோட எந்த பெயிண்டிங்கையும் வந்து சேல் பண்ண மாட்டான். அவனோட அசிஸ்டண்ட் வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, டேகாங் கம்பெனியோட ஓனர் வந்து உங்களோட பெயிண்டிங்கை வந்து வாங்க வந்து ஆசைப்படுறாரு, எவ்வளோ வேணால் விலை கொடுக்க தயாராக இருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறா. அவனை மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் அவனே வந்து என்னை மீட் பண்ணுறதுக்காக வந்து வரப்போகிறான், இந்த சான்ஸை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து நினைக்கிறான். உங்களோட பெயிண்டிங்கை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது, என்னால் வந்து இந்த அட்ராக்ஷன்லேருந்து வெளியிலே வர முடியல, அந்த பெயிண்டிங்கை வந்து பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது. ஆனால் உங்களோட பெயிண்டிங்கை வந்து நீங்கள் யாருக்குமே வந்து சேல் பண்ண மாட்டீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த பெயிண்டிங் வந்து வரையும் போது உங்கள் மனசில் வந்து என்ன இருந்தது, உங்கள் மைண்டில் வந்து என்ன ஓடிட்டு இருந்தது அப்படின்னு வந்து வில்லன் வந்து கேட்குறான்.
இந்த பெயிண்டிங் என்னோடய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாலு பேர்த்தோட ரத்தத்தில் நான் இந்த பெயிண்டிங்கை வந்து வரைஞ்சிருக்கேன். கொடூரமான விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட மற்றவங்கள டார்ச்சர் பண்ணி கொல்றது இன்னும் ரொம்ப பிடிக்கும். மனசுக்குள்ளே இருக்கிற ஈவில் திங்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பெயிண்டிங் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை நீங்கள் கொலை பண்ணுறவரோ, நம்ம ரெண்டு பேருக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். வில்லன் வந்து ஷாக் ஆகுறான். நான் சும்மா வந்து ஜோக் பண்ணேன், நீங்கள் வந்து ஏன் வந்து இதை சீரியஸாக எடுத்துக்கிறீங்க? நான் வந்து இந்த பெயிண்டிங் வந்து உங்களுக்கு வந்து சேல் பண்ணுறேன். உங்கள் வீட்டுக்கு வந்து நானே வந்து என்னோடய கையால் வந்து இந்த பெயிண்டிங்கை வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். ஃபஸ்ட் எபிசோடில் ஹீரோவை வந்து இன்டர்வியூ வந்து பண்ணும்போது வில்லனுக்கு பின்னாடி இந்த பெயிண்டிங்கை வந்து நமக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. உண்மையான அந்த சீரியல் கில்லரும் வில்லனும் வந்து சந்திச்சிருந்துருக்கலாம். ஹீரோ வந்து யாரோட உடம்புக்குள்ளே இருக்கானோ அவங்க பண்ண விஷயங்களை தான் சிலதை வந்து அவன் வந்து ரிப்பீட் பண்ணுறான். சின்ன சின்னதாக நிறைய டீட்டெயிலிங் வந்து இந்த சீரீஸில் வந்து இருக்குது. பட் நம்ம அதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேணாம். Back to the story. இறந்து போன வில்லனோட தம்பிக்கு வந்து சர்ச்சில் வச்சு வந்து ப்ரேயர் வந்து பண்ணியிருக்காங்க. தம்பியை வந்து கொன்னதே வந்து வில்லன் தான். ஆனால் வந்து ரொம்ப வந்து அப்பாவியாக வந்து உட்காந்துருக்கான். வில்லனோட நினைவலைகளில் சில விஷயங்களை வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. சின்ன வயசுலேயே வில்லன் வந்து ஒரு கெட்ட பையனாக தான் வந்து வளர்றான். அவன் வீட்டில் வந்து வேலை பார்க்குற மெய்டோட குழந்தை வந்து கத்திட்டே வந்து இருந்திருக்கு. அந்த குழந்தைய வந்து இவன் வந்து கொல்ல வந்து முயற்சி பண்ணியிருக்கான். அதை வந்து சின்ன வயசில் வில்லனோட தம்பி வந்து பார்த்துருக்கான். மற்ற மெய்ட்ஸ்லாம் வந்து வரதை பார்த்த உடனே வில்லன் வந்து ஓடி போயிடுறான். அந்த குழந்தையோட உயிரை வந்து காப்பாற்றுறதுக்கு ரெண்டு வந்து சர்ஜரி வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வளர்ந்ததுக்கப்புறம் வில்லனோட தம்பி வந்து வில்லன்கிட்ட வந்து சொல்கிறான், நீ சின்ன வயசுலேயே ஒரு குழந்தைய வந்து கொல்ல பார்த்த, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத அப்படின்னு வந்து சொல்கிறான். உன்னை தவிர வேறு யாருக்கெல்லாம் இந்த உண்மை தெரியும் அப்படின்னு வந்து வில்லன் வந்து கேட்குறான். நான் சின்ன வயசுலேயே அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டேன், நீ பண்ணுற எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். இப்பயும் உன்னோட காதில் வந்து அந்த குழந்தை அழுகிற சத்தம் கேட்டுகிட்டே தானே இருக்குது, அதுக்கு தானே நீ வந்து மெடிக்கேஷன் வந்து எடுத்துகிட்ருக்க. வில்லன் வந்து அவனோட தம்பிக்கிட்ட வந்து சொல்கிறான், என்னோடய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. அந்த குழந்தையோட அழுக சத்தம் வந்து கேட்காம இருக்க நான் ட்ரக்ஸ் எடுத்துக்கல, அது கேட்டுகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் ட்ரக்ஸ் எடுத்திருக்கேன். நான் பொறுமையாக இருக்கிறனால தான் நீ வந்து உயிர் வாழ்ந்துட்டுருக்க, தேவையில்லாமல் என்னோடய பிரச்சனையில் வந்து தலையிடாத. தன்னோட தம்பிக்கு வந்து தன்னை பற்றி எல்லாமே தெரியும், அவன் தான் வந்து அப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்கான். எப்படியும் வந்து தனக்கு வந்து சிஇஓ பொசிஷன் வந்து கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக தான் தன்னோட தம்பியவே வந்து வில்லன் வந்து கொலை பண்ணியிருக்கான். அந்த சர்ச்சில் வந்து ஒரு லேடி வந்து அழுதுட்டுருக்கா. வில்லனுக்கு வந்து யாராவது அழுகிறது வந்து கேட்டாவே வந்து அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுதான் அவனோட வெறி. அந்த அழுகிறத வந்து கேட்ட உடனே ஒருத்தவங்கள வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு வந்து அவனுக்கு வந்து தோணும். காரை வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறான். அந்த ட்ரக்ஸை வந்து போட்டுக்கிறான். கொலை பண்ணணும் அப்படிங்கிற வெறியில் வந்து காரை வந்து ஓட்டிகிட்ருக்கான். வில்லனுக்கு வந்து கொலை பண்ணுறது அப்படின்னா வந்து பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக காரில் வந்து போய் ஒருத்தவங்கள வந்து இடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அது வந்து ஆக்சிடெண்ட் அப்படிங்கிற மாதிரி வேறு ஒருத்தவங்கள வந்து மாட்டி விடுறது.
ரெண்டு போலீஸை வந்து காட்டுறாங்க. அந்த இன்னொரு போலீஸ் யாருன்னு உங்களுக்கு வந்து தெரியும். அவங்கள தாண்டி தான் வந்து வில்லனோட கார் வந்து வேகமாக வந்து போகுது. இன்னொரு போலீஸ் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவ்வளோ ஸ்பீடாக வந்து ஓட்டிகிட்டு இருக்கான், நம்ம போய் அவனை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறான். இதுக்கும் நமக்கு வந்து சம்மந்தம் இல்லை, நம்ம வந்து டிடெக்டிவ்ஸ், டிராஃபிக் போலீஸ் வந்து இந்த மாதிரி கேஸ்லாம் வந்து பார்த்துக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். பட் வந்து இன்னொரு போலீஸ் வந்து கேட்க மாட்டேங்கிறான். விரக்தியான போலீஸ் வந்து நீ என்ன சொன்னாலும் வந்து கேட்க மாட்டே அப்படின்னு வந்து சொல்கிறான். வில்லனை வந்து பிடிச்சிடுறாங்க. வில்லன் வந்து போலீஸ் கமிஷனருக்கு வந்து கால் பண்ணுறான். அந்த கமிஷனர் வந்து அந்த நல்ல போலீஸ் கிட்ட உனக்கு உன் வேலை வேணுமா வேணாமா, உடனே வந்து அந்த பர்சன் கிட்ட வந்து சாரி கேளு அப்படின்னு வந்து சொல்கிறான். நேர்மையான போலீஸ், ஆனால் வந்து உயர் அதிகாரி வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறனால அவன் வந்து வில்லன் கிட்ட வந்து சாரி கேட்குறான். ஆனால் வில்லன் வந்து அவனோட கன்னத்துலேயே வந்து நாலு அடி அடிக்கிறான். அப்போ வந்து அந்த விரக்தியான போலீஸ் வந்து வரான். நீ இதில் தலையிடாத அப்படின்னு வந்து சொல்கிறான். என்ன வந்து நீ வந்து ஸ்டாப் பண்ணுறியா, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து தொடர்ந்து வந்து ஸ்லாப் பண்ணுறான். நல்ல போலீஸ் வந்து கீழே வந்து விழுந்து கிடக்குறான். அவன் மேலே வந்து பணத்தை வந்து அப்படியே வந்து வீசி எறிகிறான். அதுக்கப்புறம் வந்து அந்த விரக்தியான போலீஸ்கிட்ட வந்து வில்லன் வந்து போகிறான். நீ இப்படி அமைதியாக இருந்த பாரு, இப்படி தான் இருக்கணும், அதுதான் வந்து நல்ல போலீஸ்க்கான அடையாளம். அவன் மாதிரி துள்ளுன அப்படின்னா இப்படி தான் வந்து நடக்கும். என்ன மாதிரி பணக்காரங்க ஷூவை நக்கி பொழைக்கிறது தான் உன்ன மாதிரியான போலீஸோட வேலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறான். அப்படியும் அந்த விரக்தியான போலீஸ் வந்து அமைதியாகவே இருக்கான். வில்லன் வந்து வீட்டுக்கு வரான். பார்த்தா வந்து ஹீரோ வந்து அவனுக்காக வந்து வாசலில் வந்து காத்துட்ருக்கான். வில்லனோட காரில் தன்னோட ஷூவை வச்சு அவனோட லேஸை வந்து கட்டிகிட்டு இருக்கான். என்கிட்ட வந்து தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணாத, நானே வந்து எரிச்சலில் வந்திருக்கேன், உனக்கு வந்து உன் உயிரை காப்பாற்றிக்கணும்னா இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு வந்து சொல்கிறான். வில்லன் வந்து அவனை வந்து கண்டுக்காமல் வந்து உள்ளே போகிறான். அப்போ வந்து ஹீரோ வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் மேலே வந்து ஸ்பிட் பண்ணுறான்.
வில்லன் வந்து ஏற்கனவே வந்து கொலை பண்ணணும் அப்படிங்கிற வெறியில் இருக்கான். ஹீரோ வந்து அவனை வந்து ட்ரிகர் பண்ணனால அவன் காரில் இருக்கிற கன்னை எடுத்து ஹீரோவை வந்து சுட்டுறான். கிட்ட போய் வந்து பார்க்குறான், இன்னும் வந்து உயிரோடு தான் இருக்கானா அப்படின்னு. பட் வந்து ஹீரோ வந்து உயிரோடு தான் இருக்கான். அவன் வந்து ஒரு ஷீல்டு வந்து போட்டுட்டு வந்திருக்கான். புல்லட் வந்து அவனை வந்து தாக்காது. அவன் வந்து வில்லனை வந்து அடிச்சு போட்டுட்டு தன்னோட காரில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். தன்னோட வந்து ஸ்டூடியோக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான். அங்கே வச்சு வந்து அவனை வந்து டார்ச்சர் பண்ணி கொல்லலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறான்.
காரில் போகும்போது நான் உன்கிட்ட சொன்னதெல்லாம் உண்மைதான், மற்றவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி கொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை நான் வந்து என்னோடய ஸ்டுடியோக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன். அங்கே வந்து நான் வித்தியாசமான கொடூரமான மிஷினை வந்து வச்சுருக்கேன். அதை வச்சு உன்னை வந்து துடிக்க துடிக்க வந்து கொல்லுவேன். அதுக்கப்புறம் உன்னையே வந்து நான் வந்து ஒரு ஓவியமாக வந்து மாற்றிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். அந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்து போகும்போதே ஹீரோ வந்து பிரெயின் டியூமரால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான் இல்லையா, அதனால் வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்துடுறான். வில்லனுக்கு வந்து இது ஒரு சான்ஸாக வந்து போயிடுது. அவன் வந்து ஹீரோவை வந்து கட்டி போட்டு வச்சிருக்கான். வில்லன் வந்து அந்த இடத்த வந்து சுற்றி பார்க்குறான். அவன் வந்து அந்த கொடூரமான ஆயுதங்களை வந்து எடுக்கிறான். ஹீரோ வந்து கண்முழிச்ச உடனே நீ என்னை எப்படி கொல்லுவ அப்படின்னு வந்து சொன்னியோ அதே மாதிரி நான் வந்து உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். ஹீரோ வந்து பயப்படுறான். ஒரு நாள் நான் நார்மலாக வந்து கார் ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். எவனோ ஒருத்தவன் என் காரில் வந்து விழுந்துட்டான். அவன் உயிரோடு இருக்கானா இல்லையா அப்படின்னு வந்து பார்க்கறதுக்காக நான் வெளியில் வந்தேன். என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து அவன் வந்து கெஞ்சினான். அது எனக்கு அவ்வளோ ஆனந்தத்தை வந்து கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர்த்த நான் கார் ஏற்றி கொண்டு இருக்கேன்.
வலியால் வந்து துடிப்பாங்க. என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து அப்படியே உயிருக்காக வந்து பெக் பண்ணுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் என்னை விட நீ பெரிய கலா ரசிகனாக இருக்க, இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் வச்சு இப்படி வந்து துடிக்க வச்சு கொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் இந்த இடத்த நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஹீரோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துடிக்க துடிக்க வந்து வில்லன் வந்து கொன்னுடுறான். ஹீரோ வந்து நரக வாசலில் வந்து கண்முழிக்கிறான். மரணம் வந்து அவனை பார்த்து நக்கலாக வந்து கேட்குது, இந்த டைம் தான் உன்னோட மரணம் வந்து ரொம்பவே ஃபிசிக்கலாக பெயின்ஃபுல்லான டெத் இல்லையா அப்படின்னு வந்து கேட்குது. உன்னோட பிளான் உனக்கு எதிராகவே வந்து திரும்பிடுச்சு போல் அப்படின்னு வந்து மரணம் வந்து அவன்கிட்ட வந்து கேட்குது. ஆனால் வந்து ஹீரோ வந்து பைத்தியக்காரன் மாதிரி வந்து சிரிச்சிட்ருக்கான். அவனோட சிரிப்பில் அவனே வந்து ஒரு சீரியல் கில்லர் மாதிரி வந்து இருக்கான். அவ்வளோ வந்து பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலாக ஹீரோவோட பிளான் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுதான் வந்து ஹீரோவோட பிளான். மரணம் வந்து வில்லனை வந்து கொல்ல வந்து அனுமதிக்காது, இடையில வந்து தடுக்கும். நான் வந்து தற்கொலையும் வந்து பண்ணக்கூடாது, ஆனால் வந்து ஒரு மாதத்தில் வந்து நான் இறந்துடுவேன். ஸோ ஹீரோ வந்து தன்னையே வந்து ஒரு ஆதாரமாக வந்து ஆக்க போகிறான். வில்லன் வந்து அவனை வந்து கொடூரமாக வந்து கொலை பண்ணது அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவில் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. மரணம் சொன்ன மாதிரி அவன் வந்து வில்லனை வந்து கொலையும் பண்ணலை, தான் வந்து தற்கொலையும் வந்து பண்ணலை. அடுத்த உடம்புக்குள்ளே போக வந்து ஹீரோ வந்து தயாராக இருக்கான். அவன் வந்து வில்லனை வந்து பழி வாங்க போகிறான். யாரோட உடம்புக்குள்ளே போக போகிறான், எப்படி வந்து பழி வாங்க போகிறான் வில்லனை அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம். Thank you.